அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel Tiruchendur Murugan Pillai Tamil தாளப்பருவம் பார்த்துட்ருக்கோம். அந்த தாளப்பருவத்தில் இன்றைய பார்க்கக்கூடிய பாடல் ஒன்பதாவது பாடல். பாடலை பாருங்கள். அரவு சிறு பிறை இதழி திரி பதகை பொறி சடிலர் பாலா வேழா தேர் அருண வெயில் இரவி சுழல் இமகிரியில் அரிவை பெரு வாழ்வாய் வாழ்வானே. குறவர் உளம் மகிழ உயர் குரு வடிவு தரு பெருமை கோடாய் தாள் தாளா. குமரகுருப முருகா குதலை மொழி தெரியவுரை கூறாய் மாறாதே. இரவலரும் முனிவர்களும் இமையவரும் உனது அடிமை ஆமே ஆமே. நீ எமை முனியில் ஒரு துணையும் இலை அடிமை அடிமை என வீழ்வார் சூழ்வார் பார். பரசமய குலகலக சிவசமய குலதிலக தாளோ தாளேலோ. பணிலம் உமிழ்மணியை அரை அலை எரியும் நகர் வருகடவுள் தாளோ தாளேலோ. இதனுடைய தெளிவுரை. பாம்பு, பிறைச்சந்திரன், கொன்றை, கங்கை ஆகியவற்றை சடையில் தாங்கிய முக்கண்ணன், முக்கண்ணங்கிறது சிவபெருமான், சிவபெருமானின் பாலனே, வேல்விழி அன்னை தந்த வடிவேலை வடி வேலை ஏந்தியவனே, ஒற்றை சக்கரமுடைய தேரில் தோன்றி அருணோதயத்தை உண்டாக்கும் சூரியன் சுழன்று வருகின்ற இமயமலை அரசன் பெற்ற உமையம்மையின் புதல்வனே, பெற்றோர்கள் உள்ள உள்ள மகிழும்படியாக பிரவணத்தின் பொருளை கூறி ஆசானா இருந்தும் அவர்களுடைய பெருமையில் குறைவைக்காது விளங்கியவனே, முயற்சி உடையவனே, முத்துக்குமரனே, குருபரனே, முருகப்பெருமானே, நின் மழலை மொழி எங்கள் அறியாமை நீங்க அருளுரை கூறாய் என்றும் மாறா நின் அருளை யாசிக்கின்ற அடியவர்களும் முனிவர்களும் கோபித்தால் எங்களுக்கு அருள் செய்ய வேறு யார் இருக்கிறார்கள் என விரு கூறி விரும்பி வணங்கி நின்னை தொழுவர் பலராவர். புறசமயங்களுக்கு எதிரானவனே, சைவ சமய குல திலகமாக விளங்குபவனே, உமிழும் முத்துக்களை வாரி இறைக்கும் அலைகள், அந்த அலைகள் வீசுகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே தாளே தாளேலோ. இதனுடைய சிறப்புரை இந்த பகுதியில் கொடுத்துருக்குது. அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.